அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காவல் நிலைய ஆணைகளில் மூணு கொஸ்டின் பார்க்க போகிறோம். தினசரி மூணு மூணு கொஸ்டின் அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். இந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் பார்த்துக்கங்க, தெரிலனா தெரிஞ்சுக்கங்க, படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. அந்த மூணு கொஸ்டின் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஸ்டின் நம்பர் 1, ஆயுதம் வைத்திருக்க உரிமம் வழங்குதல் பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை எண். Option A PSO 315, option B PSO 315 sub clause 1, option C PSO 315 sub clause 2, option D PSO 315 sub clause 3. கரெக்டான ஆன்சர் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். Answer A PSO 315. Question number 2, காவல்துறை உதவி தலைவர்களுக்கு நேர்முக கடிதங்கள் பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. Option A PSO 389 sub clause 2, option B PSO 380 sub clause 4 clause A, option C PSO 389 sub clause 3, option D PSO 391. கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் சி PSO 389 sub clause 3. Question number 3, புலனாய்வு துறைக்கும் சிபிஐக்கும் அறிவிக்க வேண்டிய குற்ற வகைகள் பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. ஆப்ஷன் ஏ பிஎஸ்ஓ 488 clause 1, option B PSO 488, option C PSO 489 clause 2, option D PSO 488 clause 2. இதில் கரெக்டான ஆன்சர் நம்ம என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆன்சர் பி பிஎஸ்ஓ 488. இந்த வீடியோவில் நம்ம மூணு கொஸ்டின் பார்த்துருப்போம். மூணு கொஸ்டின் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுக்கானங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் எதுவும் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். TN'ACADEMY சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், முதல்ல அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.